ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சகரியா 2:11 சொல்லப்பட்டிருக்கு. அந்நாளிலே, எந்நாளிலே உலகத்தின் முடிவு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து 2000 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், முடிவு காலம், அது முடிவு நாள், அதான் அந்நாளிலே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்நாளிலே அநேகம் ஜாதிகள் கர்த்தரை சேர்ந்து, அதாவது அநேக ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள், அநேக ஜாதிகள் அவரிடத்தில் சேருவார்கள், அவர்கள் நடுவில் அவர் வாசமாயிருப்பேன் ஆண்டவர் சொன்னார். அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் என்னை உன்னிடத்தில் அனுப்பினார் என்று அறிவாய். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் நமக்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பினது எதுக்காக? நாம் மனம் திரும்ப வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், சத்தியம் நம்மளை விடுதலையாக்க வேண்டும், நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இவைகள் எல்லா காரியத்தையும் அவர் உள்வாங்கிக் கொண்டு பிதாவாக தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அதைத்தான் ஆண்டவர் சொல்றார், சேனைகளின் கர்த்தர் என்னை உன்னிடத்தில் அனுப்புகிறார் என்று அறிவாய் என்று ஆண்டவர் அங்கு சொல்லக்கூடிய வார்த்தை. ஆகினால அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்து கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு நாம் உள்ளத்திலே வாழும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை. அவர் நம் நடுவில் வாசம் பண்ண வேண்டும் என்றால் நாம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளும் போது தான் அவர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். அவர் நடுவில் வந்து வாசம் பண்ண கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.